ஜெபம். மகாபரிசுத்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய எல்லா சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. அடியார் ஒவ்வொரு மீதும் நீர் வைத்திருக்கிறதான உம்முடைய மகா பெரிதான அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, அடியார்கள் பாவிகளான போதிலும் பரமபிதாவே, பாவிகள் மீது நீர் வைத்த அன்பின் நிமித்தமாக நீர் உம்முடைய ஜனங்களுக்காக இந்த உலகத்தில் வந்து மகா கொடியதான பாடுகளை அனுபவித்து எங்கள் தேவனே உடம்பினால் சிலுவையில் இரத்தம் சிந்தி பாடுபட்டு பரமபிதாவே உம்முடைய ஜீவனை எங்களுக்காக கொடுத்த தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, நீர் உம்முடைய ஜீவனை எங்களுக்காக பலியாக ஒப்பு கொடுத்து எங்கள் தேவனை உலகத்தின் மீது, உலகத்தில் காணப்படாத ஜனங்கள் மீது வைத்ததான உம்முடைய மகா பெரிதான உம்முடைய மகா மேலான அன்பை நீர் வெளிப்படுத்தின அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே, அடியார் ஒவ்வொருவரும் உம்மை போல் அன்புடையவர்களாக காணப்பட எங்களை எங்கள் தேவனை ஸ்தோத்திரம் உம்முடைய அன்பிற்குள்ளாக அழைக்கிற எங்கள் அன்பின் தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. அடியார் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை உணர்ந்து எங்கள் தேவனுடைய அன்பை உலகத்திற்கு காண்பிக்கிறவர்களாக எங்கள் தேவனுடைய அன்பின் சாட்சிகளாக அடியார் ஒவ்வொருவரும் காணப்பட தேவரீர் தாமே இந்த நாளிலும் அனுக்கிரகம் செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை இந்த நாளிலே திரு சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. வராமல் தடைப்பட்டதான நிலைமையோடு காணப்படுதான சகல ஜனங்களையும் தேவரீர் தாமே கண்ணோக்கி பார்த்து சகல தடையில நீக்கி போட்டு ஏற்ற சமயத்தில் நம்முடைய திரு சமூகத்திலே கடந்து வரும்படியாக நேர் கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் அன்பின் தேவனே, தங்கள் தங்கள் வீடிலிருந்து உம்மை நோக்கி ஆராதிக்கிறதான உம்மை ஆராதிக்கிறதான ஜனங்கள் ஒவ்வொருவரையும் தேவரீர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, இன்னும் யார் யார் உம்முடைய ரட்சிப்புக்காக உம்முடைய விடுதலைக்காக உம்மிடமாய் காத்திருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் பரமபிதாவே நீர் பூர்ணமான விடுதலை கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. நோய்கள் வியாதியிலிருந்து உம்முடைய ஜனங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை ஆண்டவரே விடுதலையை நீர் கட்டளையிட முடியாக உம்மை நோக்கி கெஞ்சிரும் பரமபிதாவே. இந்த ஆராதனையின் ஒவ்வொரு பாகங்களிலும் தேவரீர் தாமே அடியார்களோடு கூட இருந்தருள முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை தேவரீர் தாமே உடைய ஜனங்களுக்கு தேவையான வார்த்தைகளை தேவரீர் தாமே பரலோகத்திலிருந்து பேசி முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ஒன்று குதாத குப்பையும் தூசியும் சம்பளமாய் காணப்படுதான் அடியான் மீது கிருபையாக இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உடைய ஜனங்களுக்கென்று எங்கள் தேவனுடைய வார்த்தைகளை தந்தருள முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ஜனங்களுடைய இருதயத்திலும் நீர்தாமே வலிமையை கிறிஸ்துதலும் முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. தூக்கம் எங்கள் அசதிகள் சோர்வுகள் நிர்விசாரம் எல்லாவற்றிலும் நம்முடைய ஜனங்களை விடுவிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உற்சாகத்தையும் ஒரு மனதையும் ஒரே இருதயத்தையும் உடைய ஜனங்களை கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்மை நோக்கி ஜெபிக்க வேண்டியதான ஜெபாவை கட்டளையிட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எல்லாவற்றையும் அடியார்களுடைய திருப்பாதங்களில் படைக்கிறோம் பரமபிதாவே. எங்களுடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் தயவாயிரம் மன்னித்தருளும். அடியார் யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கையிலும் எங்கள் அன்புடைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 4வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நாம் இப்பொழுதும் வாசித்தறிய கேட்டதான அந்த வசன பாகத்திலே நம்முடைய ஆண்டவராகிய JESUS CHRIST நம் மீது எப்படிப்பட்டதான அன்புடையவராக காணப்படுகிறார், இன்னும் நாம் எப்படிப்பட்டதான அன்புடையவர்களாக காணப்படுகிறோம் என்பதாக நமது அன்பையும் தேவன் நம் மீது வைத்ததான அன்பையும் இந்த வசனம் நமக்கு தெளிவாக அறிவிக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். மனுஷர்களை பார்க்கும் பொழுது ஒரு மனுஷன் தனக்கு நன்மை செய்யும் பொழுது அவன் மீது அன்புடையவனாக காணப்படுகிறான். அதே மனுஷன் தன்னிடக்கு தீமையை செய்யும் பொழுது அந்த மனுஷனை வெறுக்கிறவனாக, அவனை எவ்வளவாக அன்பு கூர்ந்தானோ அதை விடவும் அதிகமாக வெறுக்கிறதான நிலைமையோடு மனுஷர்கள் காணப்படுகிறார்கள். அதே போலவே தேவனிடத்திலும் கூட தேவனாகிய கர்த்தர் தங்களுக்கு நன்மைகள் செய்யும் பொழுது தேவன் மீது அன்புடையவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் தாங்கள் பாவங்கள் செய்து பாவத்திலே சிக்கிக் கொள்ளும் பொழுது, அதனால் வருகிறதான சோதனை நிமித்தமாக அவர்கள் சோதிக்கப்படும் பொழுது தேவனை மறந்து விடுகிறார்கள். தேவ அன்பை அப்படியே மறந்து விடுகிறார்கள் உலக பிரகாரமான ஜனங்கள். ஆனால் தேவனுடைய ஜனங்களோ தேவன் மீது அன்புடையவர்களாக காணப்பட தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். தேவ அன்பே நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய அன்புடையவர்களாக காணப்படுவதே தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். அதை குறித்து கர்த்தராகிய JESUS CHRIST வின் அன்பின் சீஷனாகிய யோவான் அநேக வார்த்தைகளிலே அவர் அன்பை குறித்து தெளிவாக அறிவித்திருக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனை எத்தனையோ ஜனங்கள் அன்பை குறித்து பேசினதுண்டு. உலக பிரகாரமான ஞானிகள், அறிவாளிகள் எல்லாரும் அன்பை குறித்து பேசியிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராக JESUS CHRIST வை போல அன்பை குறித்து ஒருவரும் பேசினதில்லை. காரணம் என்ன? அவரே அன்பாக இருக்கிறார். 1 யோவான் 4:8 வசனத்தை வாசியுங்கள்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். காரணம் என்ன? தேவனே அன்பாக இருக்கிறார். அவர் அன்பாகவே இருக்கிறபடியால் அவரே அந்த அன்பை குறித்து தெளிவாக எந்த மனுஷனுக்கும் அறிவிக்க முடியும். அப்படி அவர் இந்த உலகத்தில் காணப்பட்டதான நாட்களிலே அன்பை குறித்தே அதிகமாக அவர் ஜனங்களுக்கு அறிவித்தார். ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டதான அன்புடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை தேவனாகிய கர்த்தர் தெளிவாக அறிவித்தார். இந்த உலகத்திலே பார்க்கும் பொழுது மாம்சிக அன்பு அல்லது உலக பிரகாரமான அன்பு என்பது இருக்கிறது. இன்னும் சகோதரர்கள் மீது சகோதர அன்பு என்பது இருக்கிறது. நண்பர்கள் மீது உள்ளதான அன்பு இருக்கிறது. இன்னும் அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது தாய் அல்லது தகப்பன்மார் என்கிறதான அந்த அன்பு இருக்கிறது. இவர்கள் எல்லாவற்றிலும் மேலான அன்புதான் தேவனுடைய அன்பு. இந்த உலகத்திலே எந்த மனுஷனானாலும் கொடுக்க முடியாதான ஒரு மகா பெரியதான அன்பை நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST நமக்காக வைத்திருக்கிறார். அவர் நம் மீது வைத்திருக்கிறார். நம் மீது வைத்ததான அந்த அன்பின் நிமித்தமாக அவர் அன்பின் கிருபாதார பலியாக நமக்காக தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்திருக்கிறார். நம் ஒவ்வொருவரும் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படியாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக மரித்தார், நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தார். காரணம், அவர் நம்மீது வைத்ததான தமது அன்பை நமக்கு விளங்க பண்ணும்படியாக அப்படி செய்தார். அவர் நம்மீது வைத்ததான தம்முடைய மேலான அன்பை விளங்க பண்ணும்படியாகவே அப்படி செய்தார். 9வது வசனத்தை வாசியுங்கள்.
தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு
தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு
தேவன் அவரை இவ்வுலகத்தில் அனுப்பினதினால்
தேவன் அவரை இவ்வுலகத்தில் அனுப்பினதினால்
தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது.
தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. தேவனுடைய அன்பு எப்படி வெளிப்பட்டிருக்கிறது?
தேவனாகிய கர்த்தர் தம்மையே இந்த உலகத்திலே குமாரனாக தந்தது நிமித்தமாக தம்முடைய அன்பை இந்த உலகத்திலே வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்னும் அவர் தம்முடைய ஜனங்களுக்காக கிருபாதார பலியானபடியால் அவருடைய அன்பு உண்டாயிருக்கிறது. இந்த உலகத்திலே ஒவ்வொருவரும் தேவ அன்பை ருசிக்கத்தக்கதான ஒரு பாக்கியம் ஜனங்களுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனும் பாவம் செய்து பாவத்தினால் தான் யாராலும் நேசிக்க தகாதவன் என்கிறதான எண்ணத்தோடு மிகவும் வெறுமை நிறைந்தவர்களாக மனுஷர்கள் காணப்படுகிறார்கள். பாவத்து நிமித்தமாக, சாபத்து நிமித்தமாக, சமாதான கேடுகளின் நிமித்தமாக அந்த அன்பை உணர முடியாதான அனுபவத்தோடு மனுஷர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் எப்பொழுது தேவனாகிய கர்த்தரிடமாக கடந்து வருகிறார்களோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடமாக தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்கிறார்களோ, அந்த அறிக்கை செய்து அந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை சொந்தமாக்கி கொள்ளும் பொழுது தேவனுடைய அன்பை யதார்த்தமாக ஒரு உணர்ந்து கொள்கிறார்கள். எந்த ஒரு அன்பையுமே எந்த ஒரு அன்பிற்கும் பாத்திரம் இல்லாதான என் மீது என் தேவனாகிய கர்த்தர் எவ்வளவாக அன்பு வைத்திருக்கிறார். அவர் நான் ஒன்றுக்கும் பாத்திரனாக இல்லாத போதிலும் கூட, நான் எவ்வளவோ தேவனுக்கு விரோதமான பாவங்கள் அக்கிரமங்களை செய்த போதிலும் கூட என் தேவனாகிய கர்த்தர் என் மீது எவ்வளவாக அன்பு வைத்திருக்கிறார் என்பதை குறித்து மனுஷர்கள் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளும் பொழுது யதார்த்தமாய் அறிந்து கொள்கிறார்கள். தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்திலே காணப்பட்டதான நாட்களிலே எவனுக்கு அதிகமாக மன்னிக்கப்பட்டதோ அவன் அதிகமாக அன்பு கூறுவான் என்பதாக அவர் சொல்லியிருந்தார். அப்படியே மனுஷர்கள் யார்தான் தேவன் மீது அதிகமான அன்புடையவர்களாக காணப்படுகிறார்கள், தங்களுடைய பாவங்கள் தேவனால் மன்னிக்கப்படும் பொழுது அதிக அதிகமாக தேவன் மீது அன்புடையவர்களாக ஜனங்கள் மாறுகிறார்கள். தேவ அன்பை உணர்ந்து கொண்டு தேவன் மீது அன்புடையவர்களாக மாறுகிறார்கள். இன்னும் ஆண்டவராக JESUS CHRIST இந்த உலகத்திலே காணப்பட்டதான நாட்களிலே தம்முடைய ஜனங்கள் மீது எவ்வளவாக அன்பு வைத்திருந்தார் என்று பார்க்கும்பொழுது, இந்த உலகத்தின் கடைசி பரியந்தம் நான் உங்கள் மீது அன்புடையவனாக காணப்படுகிறேன் என்பதாக நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST தாமே சொன்னார். நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 1வது வசனம் முதலே வாசிக்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சீஷர்களோடு கடைசி நாட்களிலே தாம் எவ்வளவாக அவர்கள் மீது அன்புடையவராக காணப்படுகிறேன் என்பதை குறித்து அவர் அதிக அதிகமாக தம்முடைய ஜனங்களுக்கு, தம்முடைய சீஷர்களுக்கு அதை வெளிப்படுத்தினார். இரண்டாம் பாகத்தை வாசியுங்கள். யோவான் 13வது அதிகாரம் 1வது வசனத்தின் இரண்டாம் பாகம்.
தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடி முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார்.
முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார் என்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து சொல்லப்படுகிறது. அவர் எவ்வளவாக அன்பு வைத்திருக்கிறார்! இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் நம் மீது அன்புடையவராக காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் முடிவுக்கு பின்பும் யார் யார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து அவர் அன்பிற்கு தங்களை ஒப்புவித்து அந்த அன்பை ருசி பார்க்கிறார்களோ அந்த ஜனங்களை தம்மோடு கூட பரலோக ராஜ்யத்திலே எப்பொழுதும் ஜீவிக்கிறதான அந்த மகா பெரிதான பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களோடு கூட காணப்படுவதை நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST விரும்புகிறார். ஆண்டவராக JESUS CHRIST இன்னும் சொல்லும் பொழுது, இந்த உலகத்திலே ஒரு மனுஷன் எவ்வளவு பெரியதான அன்புடையவனாக இருந்தாலும் போது கூட ஒரு அன்பிற்கு இணையாக எதையுமே சொல்ல முடியாது என்பதாக 15வது அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 13வது வசனத்திலே அவர் தாமே சொல்லுகிறார். ஒரு மனுஷன் தன்னுடைய சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிறதை பார்க்கிலும் பெரிதான அன்பு இந்த உலகத்திலே இல்லை என்பதாக சொன்னார். ஒரு மனுஷன் எவ்வளவுதான் அன்புடையவனாக காணப்பட்டாலும் கூட அந்த மனுஷன் தன்னுடைய சிநேகிதனுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்காவிட்டால் அந்த அன்பில் பெரிய அன்பு இந்த உலகத்தில் இல்லை என்பதாக சொன்னார். ஆனால் ஆண்டவராக JESUS CHRIST தாமே சொல்லுகிறார், நான் உங்களை சிநேகித்திருக்கிறேன், நான் உங்களை சிநேகிதர்களாக்கி இருக்கிறேன், நீங்களே என்னுடைய சிநேகிதர்கள் என்பதாகவும் அதே அதிகாரத்திலே சொல்லியிருக்கிறார். 15வது வசனத்தை வாசியுங்கள். யோவான் 15:15.
இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை.
இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை,
ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான்.
ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான்.
நான் உங்களை சிநேகிதர் என்றேன்.
நான் உங்களை சிநேகிதர் என்றேன்,
ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன்.
ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்பதாக. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் மீது அன்புடையவனாக காணப்படும் பொழுது தன்னுடைய எல்லா காரியங்களையுமே அந்த மனுஷனிடமாக அறிவிக்கிறான். அது அந்தரங்கமான காரியங்களானாலும் சரி, ரகசியமான காரியங்களானாலும் சரி, மற்றவர்களிடமாக சொல்லத்தகாத காரியங்களானாலும் சரி, தன்னுடைய சிநேகிதனிடமாக தன்னுடைய நண்பனிடமாக அதை அதிகமாக எந்த ஒரு வெட்கமும் இல்லாமல் அறிவிக்கிறவனாக காணப்படுகிறான். அப்படி ஒரு மனுஷன் யதார்த்தமாக தேவனுடைய சிநேகிதன் அல்லது தேவனுக்கு நண்பன் என்கிறதான அந்த அனுபவத்திற்குள்ளாக கடந்து வரும் பொழுது தன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையுமே தேவனிடமாக அறிக்கை செய்து விட்டு விடுகிறான். அவன் எதையுமே தேவனாகிய கர்த்தரிடமாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமாக மறைப்பதில்லை. இந்த உலக பிரகாரமான மனுஷர்கள் எவ்வளவோ பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மறைக்கிறார்கள். ஆனாலும் கூட தங்களுடைய சிநேகிதரிடமாக அதை எதையுமே மறைக்கிறதில்லை. ஒரு மனுஷன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த சிநேகிதராக, தன்னுடைய சொந்த நண்பனாக ஏற்றுக்கொள்வானே ஆனால் நிச்சயமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமாக எந்த ஒரு ஒளியும் மறைவும் இல்லாமல் தன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கை செய்து அவர் என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்பதை உணர்ந்து அவருடைய அன்பை அப்படியே ருசி பார்த்துக் கொள்வான். இன்னும் பார்க்கும் பொழுது கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தரிடமாக கடந்து வருகிறார்கள். தங்களுடைய பாவங்கள் தங்களுடைய அக்கிரமங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமாக அறிக்கையிடுகிறார்கள். அப்படி அறிக்கையிட்டு ஆண்டவராக JESUS CHRIST தங்களுடைய ஜெபத்தை கேட்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமாக அன்பு கூறுகிறார்கள். 116வது சங்கீதம் 1வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது சங்கீதக்காரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமாக, கர்த்தராகிய தேவனிடமாக பெற்றுக்கொண்டதான தன்னுடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களை குறித்து அவரிடமாக வேண்டுதல் செய்த பொழுது, அவரிடமாக விண்ணப்பம் செய்த பொழுது, அவரோடு கூட ஜெபத்திலே பேசின பொழுது கர்த்தர் தாமே அவருடைய சத்தத்தை கேட்டார், அவருடைய விண்ணப்பத்தை கேட்டார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் அவருடைய அன்பை உணர்ந்து கொண்டேன், அவரிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்பதாக வாசியுங்கள்.
கர்த்தரின் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன்.
கர்த்தரின் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். கர்த்தரின் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். எதனால் அன்பு கூறுகிறார்கள் மனுஷர்கள்? தேவனிடமாக கடந்து வருகிறார்கள். தேவனை தங்களுடைய சொந்த சிநேகிதராக ஏற்றுக்கொள்கிறார்கள். தேவன் மீது அன்புடையவர்களாக மாறுகிறார்கள். அதுவரையிலும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்த போதிலும் கூட அதற்கு பின்பாக எப்படிப்பட்டவர்களாக மாறுகிறார்கள்? தேவன் எதை விரும்புகிறாரோ அதை செய்ய வேண்டும். கர்த்தராகிய JESUS CHRIST எதை செய்ய விரும்புகிறாரோ அதையே செய்ய வேண்டும் என்பதற்காக தங்களை தேவ அன்பிற்கென்று அப்படியே ஒப்புவிக்கிறார்கள். தேவ அன்பின் நிமித்தமாக தங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் தேவனிடமாக அறிக்கையிடுகிறார்கள், அவைகளை விட்டு விடுகிறார்கள்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தரும் அவருடைய சத்தத்தை கேட்கிறார், அவருடைய விண்ணப்பத்தை கேட்கிறார், மகா பெரியதான ரட்சிப்பை அவர்களுக்கு கொடுக்கிறார். என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டபடியினால் அவரில் அன்பு கூறுகிறேன் என்பதாக கர்த்தருடைய சாட்சிகள் அறிவிக்கிறார். நாமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்திலே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்படியாக, வேண்டுதல் பண்ணும்படியாக நாம் வந்திருக்கிறோம். அவர் மீது விசுவாசம் உடையவராக, நம்பிக்கை உடையவர்களாக கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஒவ்வொருவரும் கடந்து வந்திருக்கிறோம். விசுவாசம், நம்பிக்கை இருந்தாலும் கூட அவைகள் எல்லாவற்றிலும் மேலானது அன்பாகவே இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சியாகிய பவுல் அப்போஸ்தலர் சொல்கிறார், இந்த உலகத்திலே விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது என்பதாக அன்பை குறித்து அவரும் கூட சாட்சியிடுகிறார். தேவ அன்பை அதிக அதிகமாக உணர்ந்து கொண்டார். அவர் கர்த்தருடைய அன்பை உணர்ந்து கர்த்தருடைய அன்பை தம்முடைய ஜனங்களுக்கு அப்படியே அறிவிக்கிறார். அறிவித்துவிட்டு கடைசியாக சொல்லுகிறார், அன்பை விடவும் பெரியது ஒன்றுமில்லை, அன்பை நாடுங்கள் என்பதாக, தேவ அன்பை நாடுங்கள் என்பதாக நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய அன்பை நாடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவன் எப்படி நம்மை அன்பு கூர்ந்தாரோ அதே போல நாம் ஒவ்வொருவரையும் அன்பு கூறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி காணப்பட்டால் மாத்திரமே தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்பட முடியும். யோவான் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 34வது வசனத்தையும் 35வது வசனத்தையும் வாசிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராய் JESUS CHRIST தேவனுடைய ஜனங்களுக்கு ஒரு புதிதான கற்பனையை அவர்களுக்கு கொடுக்கிறார். வாசியுங்கள்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்,
நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்
நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிறதான புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்பதாக, ஒரு புதிதான கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்பதாக நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST சொல்ல காரணம் என்ன?
என்கிற
அவர் ஆதி முதற்கொண்டே தம்முடைய ஜனங்களிடமாக நீங்கள் அன்பாயிருங்கள், ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்பதாக தான் கர்த்தராகிய JESUS CHRIST சொல்லி வந்தார். ஆனால் ஆதியிலே நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST அவர்களுக்கு எப்படிப்பட்டதான ஒரு அன்பை குறித்து சொல்லியிருந்தார் என்று பார்க்கும் பொழுது, மார்க் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 30-31 வசனங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது, நியாயப்பிரமாணத்திலே நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST ஒரு மனுஷன் தேவன் மீது முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவன் மீது அன்புடையவனாக காணப்பட வேண்டும். அடுத்தபடியாக ஒருவன் தன்னை எப்படி சிநேகிக்கிறானோ, தன் மீது எப்படிப்பட்டதான அன்புடையவனாக காணப்படுகிறானோ, தன்னுடைய சுய அன்பு எப்படி உடையவனா, தன்னுடைய வாழ்க்கைக்காக அல்லது தன்னுடைய உலக வாழ்க்கைக்காக அல்லது தன்னுடைய ஆத்மீக நன்மைகளுக்காக ஒரு சுயநலமுடையவனாக ஒரு மனுஷன் காணப்படுகிறவன் தன் மீது எவ்வளவு அன்புடையவனாக காணப்படுகிறானோ அதே போன்ற அன்புடையவனாக மற்ற மனுஷன் மீதும் மற்ற மனுஷர்கள் மீதும் அன்புடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதே பழைய கட்டளையாக காணப்பட்டது. ஆனால் புதிதான கட்டளை நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST கொடுக்கிறார். அதுதான் என்ன? அவர் எப்படி நம் மீது அன்பு கூர்ந்தாரோ, நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST நம் ஒவ்வொருவர் மீதும் எப்படிப்பட்டதான அன்புடையவராக காணப்பட்டாரோ அதே போன்ற அன்புடையவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்கள் மீது காணப்பட வேண்டும். நாம் அநேக நேரங்களிலே அன்பு கூற தவறுகிறோம். நாம் ஆவிக்குரிய ஜீவம் செய்கிறதான ஒவ்வொருவரும் அந்த அன்பு கூற தவறவே கூடாது. அப்படிப்பட்டதான அனுபவம் நம்மிடம் இல்லாமல் இருந்தாலும் கூட நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடமாக கேட்டுக்கொள்ளும் பொழுது அவர் அதை நமக்கு தருகிறார். நாம் அதை பின்பற்றும் பொழுது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களாகவும் கூட இருக்கலாம். 35வது வசனத்தை வாசியுங்கள். யோவான் 13:35.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால்
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால்
அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
அதனால் நீங்கள் எல்லாரும் என்னுடைய சீஷர்கள் என்று அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் எல்லாரும் என்னுடைய சீஷர்கள் என்பதாக எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். மற்ற எல்லா ஜனங்களும் கூட நீங்கள் தான் என்னுடைய சீஷர்கள் அல்லது நாம் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் என்பதாக நாம் அவரை காண்பிக்கிறவராக, அவருடைய அன்பை காண்பிக்கிறவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்படலாம். இந்த உலகத்திலே நீதிமானுக்காகவே ஒருவன் தன்னுடைய ஜீவனை கொடுப்பது அரிது. ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ நாம் பாவிகளாக இருக்கையிலே நமக்காக தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே ஒப்பு கொடுத்து நம் மீது வைத்ததான தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரன் நமக்காக ஒப்பு கொடுத்து அவரை விசுவாசிக்கிறதான ஒருவனாகிலும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக அவரை தந்தருளி நம் மீது இவ்வளவாக அன்பு கூர்ந்திருக்கிறார். அந்த அன்பிற்கு அளவே இல்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் மீது வைத்ததான அன்பிற்கு அளவே இல்லை. எனவே தேவனுடைய சமூகத்திலே காணப்படுதான நாம் ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை நினைவு கூறுவோம். அவருடைய அன்பை நினைவு கூர்ந்து அவர் நிச்சயமாகவே என்னை அன்பு கூறுகிறபடியால், அவர் என்னிடத்தில் முந்தி அன்பு கூர்ந்தபடியால் நிச்சயமாகவே என்னுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார், என்னுடைய விண்ணப்பத்திற்கு செவி கொடுப்பார், என்னுடைய ஜெபத்தை கேட்பார் என்கிறதான அந்த விசுவாசத்தோடு, அந்த நம்பிக்கையோடு, தேவன் மீது உள்ளதான அந்த அன்போடு நாம் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவோமே ஆனால் நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சீஷர்களாக அல்லது அவருடைய ஜனங்களாக, கிறிஸ்தவர்களாக, தேவனுடைய ஜனங்களாக, ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களாக நம் ஒவ்வொருவரையும் மாற்ற தேவன் தாமே சித்தமுடையவராக காணப்படுகிறார். எனவே தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவோமாக. இன்னும் நமக்காக மாத்திரமல்ல, நம்முடைய சபைக்காகவும் நம்முடைய ஆத்ம தகப்பனுக்காகவும் கூட ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், எங்கள் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். உடைய அன்பிற்காக உடைய இரக்கத்திற்காக மறுபடியும் உம்மை நோக்கி கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் ஜீவனுள்ள தேவனே, எங்கள் தேவனே, எங்கள் அப்பா பிதாவே, உலகம் கொடுக்க முடியாத மகாபெரிதான அன்பை எங்கள் தேவனே எங்களுக்காக நீர் காண்பித்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனும் அடையக்கூடாதான மகா கொடியதான பாடுகளை எங்களுக்காக அனுபவித்து எங்கள் தேவனே இந்த உலகத்திலே நீர் அடியார்கள் மீது முடிவு பரியந்தம் வைத்திருந்தான நம்முடைய அன்பை வெளிப்படுத்தின அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே உம்முடைய ஜனங்களிடமாக எங்கள் தேவனே என்னில் அன்பு கூறுகிறாயா, என்னில் அன்பு கூறுகிறாயா என்பதாக உம்முடைய ஜனங்களிடமாக கேட்கிற தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. அடியில் ஒவ்வொருவரும் பரமபிதாவே உம்மை நேசிக்கிறோம், உம்மை நேசிக்கிறோம், உம்மை நேசிக்கிறோம் என்பதாக கர்த்தாவே உம்மிடமாக எங்கள் தேவனை சொல்லத்தக்கதான அன்புடையவர்களாக காணப்பட இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை உம்மை போல அன்புடையவர்கள் யாருமே இந்த உலகத்தில் இல்லை பரமபிதாவே. ஆகிலும் பரமபிதாவே உம்மை நேசிக்கிறவர்களாக உம்மில் அன்பு கூறுகிறவர்களாக ஒவ்வொருவரும் காணப்பட இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்மில் அன்பு கூர்ந்து எங்கள் தேவனை பாவத்தை விட்டு வெறுத்து எங்கள் தேவனை இந்த உலகத்திலே உமக்கு பிரியமாய் ஜீவிக்க பிழைக்க தேவரீர் அடியால் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஜீவனுள்ள தேவனே உம்மை போல எங்கள் தேவனே சகோதர அன்புடையவர்களாக சத்துருக்களை சிநேகிக்கிறவர்களாக அடியால் ஒவ்வொருவரும் காணப்பட இரக்கம் செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே அடியார்கள் எங்கள் தேவனே அப்படிப்பட்டதான அனுபவங்களை உம்மிடத்திலிருந்து கேட்டு சொந்தமாக்கிக் கொள்ள எங்கள் தேவனே அடியால் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்திலே வந்து எங்கள் தேவனே எங்கள் அப்பா பிதாவே உண்மையில் அன்பு கூர்ந்து உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து எங்கள் தேவனை உம்மை நோக்கி வேண்டுதல் செய்தான ஒவ்வொருடைய விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் தேவரீதியமான எங்கள் தேவனை ஆசீர்வாத நன்மைகளை விடுதலைகளை ரட்சிப்பின் பாக்கியத்தை கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் ரட்சிப்பு சொந்தமாக்கிக் கொள்ளவும் பரமபிதாவே, ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாக்கிக் கொள்ளவும் எங்கள் தேவனுடைய சபையோடு சேர்க்கப்படவும் பரமபிதாவே ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்டதான மகா பெரிதான பாக்கியத்தை கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படாத ஜனங்கள் பின்மாற்றமான நிலைமையிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே.
பிதாவே, எங்கள் தேவனே, எங்கள் அப்பா பிதாவே, உம்முடைய ஜனங்கள் வருகையிலே கூட இந்த தேவரீர் தாமே திரும்பி போகிறதான பிரயாணங்களில் கூட இருந்து பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. சுற்றிலும் மதிலும் அக்னி மதிலும் கோட்டைமாக இருந்து பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். முன்னும் பின்னுமாய் கூட இருந்து பாதுகாத்தாலும் பரமபிதாவே. சமயத்தில் தங்கள் வீடுகள் போய் சேர தங்கள் வீடுகளிலும் உம்முடைய தெய்வீக சந்தோஷம், சமாதானம், ஆறுதல், எங்கள் தேவனை நிம்மதி உம்முடைய ஜனங்களுடைய வீட்டிலே காணப்பட இருக்கும் சித்திர முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. தங்கள் தங்கள் வீட்டிலிருந்து நோக்கி வேண்டுதல் பண்ணதான ஜனங்களையும் நீர் கண்ணோக்கி பார்த்து தேவையான ஆசீர்வாத நன்மைகளை கட்டளையிட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. இரவு முழுவதிலும் அடியார்களை பாதுகாத்தலும் பரமபிதாவே. அதிகாலை சந்தோஷத்துடன் மனமகிழ்ச்சியோடு காண கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, எங்கள் அப்பா பிதாவே, உடைய சபையை ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உடைய சபையில் நடைபெறுதான ஒவ்வொரு காரியங்களும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடந்து நிறைவேற கிருபை செல்ல முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை, கால மாற்றத்தினால் எந்த ஒரு தடையும் இல்லாமல் எங்கள் தேவனை ஒவ்வொரு காரியங்களிலும் நேர்த்தியாக ஏற்ற சமயத்திலே நிறைவேற்றப்பட தேவரீர் அனுக்கிரகம் செய்தல் முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. கன்வென்ஷன் ஆராதனைகள், ஞானஸ்நான ஆராதனைகள் எல்லாவற்றிலும் நீர் வல்லமையாய் கிரியை செய்தல் முடியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய சபைக்கென்று உம்முடைய ஊழியத்திற்கென்று பாடுபடுதான எங்கள் ஆத்ம தகப்பனை அதிகமாக பலப்படுத்த முடியாது வேண்டிக் கொள்கிறோம். பலவீனத்தில் தாங்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். அடியால் ஒவ்வொருவரும் எங்கள் ஆத்ம தகப்பன் மீதும் அன்புடையவர்களாக காணப்பட கிருபை செய்தல் முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எல்லாவற்றையும் அடியார்கள் உம்முடைய திருப்பாதங்களில் படைக்கிறோம் பரமபிதாவே. தேவரீர் தாமே ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து நடில் யாவர் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பரேசு நாம் ஜெபங்கள் எங்கள் முடிந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.